எச்சில் இலையில் படுத்து உருள அனுமதி வழங்கிய ஆணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்துள்ளது. கரூரில் உள்ள ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரரின் ஜீவ சமாதி தினத்தில் ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் பக்தர்கள் உணவருந்திய எச்சில் இலையில் அங்க பிரதட்சணம் செய்வது வழக்கமாக இருந்தது. இந்நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு கரூர் மாவட்ட நிர்வாகம் இடைக்கால தடை விதித்தது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரணை செய்த தனி நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் வழிபாட்டு முறையில் நீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை என கூறி அதற்கு அனுமதி வழங்கி கடந்த ஆண்டு ஆணை பிறப்பித்திருந்தார். இதற்கு எதிராக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனுக்களை கரூர் மாவட்ட ஆட்சியரும் பல்வேறு மனுதாரர்களும் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்குகள் நீண்ட விசாரணையில் இருந்து வந்த நிலையில் நீதிபதிகள் விசாரணை செய்து இன்று இறுதி தீர்ப்புக்காக இந்த வழக்கை ஒத்திவைத்திருந்தனர். அதன்படி இன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் அங்க பிரதட்சணம் என்பது வழிபாட்டு முறையாக இருந்தாலும் பக்தர்களின் சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே இதனை அனுமதிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் இதேபோன்ற நிகழ்வு கர்நாடகாவில் உள்ள மாவட்டத்தில் நடந்ததற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இந்த வழக்கும் தற்போது நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் தனி நீதிபதியின் அனுமதி ரத்து செய்யப்படுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை கரூர் மாவட்ட நிர்வாகம் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று தடை விதித்து ஆணையிட்டது.